இலை உரம் இலை உரம் தயார் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் விழுகிற இந்த இலைகளெல்லாம் பெருக்கி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரோ இல்லைன்னா ஃப்ரிட்ஜி பாக்ஸோ கிடச்சா அதில் பெருக்கி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம் இது எங்கள் வீட்டு கீழ் தோட்டத்தில் உள்ள ஒரு நாள் குப்பை இந்த உரநீரையும் இந்த நம்ம தோட்டத்துலேருந்து கலெக்ட் பண்ண இந்த இதில் இந்த உர நீரையும் ஊற்றலாம் இந்த மக்கு உரம் தயார் பண்ணுறதுக்கு இலையெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அதில் உரம் ஊற்றுறதுக்காண்டியும் நான் டெய்லி செடிகளுக்கு ஊற்றுறதுக்கு நீர் உரம் தயார் பண்ணுவேன் டெய்லிங் சொன்னால் டெய்லி எல்லா இதுக்கும் ஊற்ற முடியாது இந்த வாளிக்கு ஒரு வாளி அதாவது இதில் என்னெல்லாம் கலக்கிறேன்னா சாப்பாட்டுக்கு அரிசி கலங்கி அந்த தண்ணி நேற்று போங்கன சாதத்தில் கொஞ்சம் மிச்சம் இருக்கும் அதில் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம்ல அந்த தண்ணி தோசைக்கு ஆட்டுற தண்ணி அதை கழுவி வச்சுருப்போம்ல அந்த தண்ணி இந்த மிக்ஸி ஜார் வந்து தோட்டத்துக்குள்ள இதை க அரைக்கிறதுக்குன்னே வச்சுருக்க ஜாரு இதில் வேப்ப இலை எங்கள் வீட்டில் வேண்டான்னு வெட்டி வச்சுருந்த மா இலையும் எடுத்து வச்சுருக்கேன் வேப்ப இலை உருவி வச்சுருக்கேன் கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் ஃபில்டர் காப்பித்தூள் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை பொடியாக திருச்சி வச்சுருக்கேன் அது ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் பட்டையை திரிச்சு பொடியாக்கி வச்சுருக்கு அது ஒரு ஸ்பூன் பெருங்காயம் பொடியை ஒரு ஸ்பூன் போடணும் இது உறைஞ்சி போயிருக்கு இதில் ஒரு சின்ன துண்டை எடுத்து போட்டுக்கலாம் பச்சை மிளகா சின்னதாக இருந்தால் ஒரு நாலு மிளகா வச்சுக்கலாம் பெருசாக இருக்கிறதுனால நான் மூணு மிளகாய் எடுத்துருக்கேன் வாழைத்தண்டு இஞ்சி ஒரு துண்டு சின்ன வெங்காயம் பூண்டு நம்ம தொளி இருந்தால் வெங்காயத்தொளி போட்டுக்கலாம் வெங்காயத்தொளி இல்லைன்னா ஒரு ரெண்டு வெ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம் ரெண்டு பல் பூண்டு இந்த மா இலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் மா இலையும் கட் பண்ணி போட்டிருக்கு இதோட இந்த அரிசி கலைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா இதெல்லாம் ஒரு டம்ளர் எடுத்து மிக்ஸி ஜாரில் ஊற்றிக்கலாம் அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மிக்ஸி ஜாரை வந்து தோட்டத்துக்கு தேவையானதை மட்டும் அரைக்கிறதுக்கு பயன்படுத்தணும் நம்ம வீட்டு சமையலுக்கு அரைக்கும் போது இதை பயன்படுத்தக்கூடாது இந்த ஜாரை ஏன்னா நம்ம வேப்பையிலெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் கசப்புத்தன்மை அந்த இதில் இருக்கும் இதோட நம்ம தயிரையும் சேர்த்து மிக்சி ஜாரில் கலந்து அரைச்சிக்கலாம் நல்ல மையாக அரைச்சும் நல்லா மையாக அரைச்சிருக்கு இதை இந்த தண்ணியோடு சேர்த்துடலாம் இந்த தண்ணியை இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் நாளை காலையில் செடிக்கு தண்ணி போது எடுத்து இதை ஊற்றுறதுக்கு எடுத்து வைக்கலாம் இந்த வாளியில் உள்ளதை அப்புறம் இந்த வாளி நிறைய அளவுக்கு ப தண்ணி செடிக்கு ஊற்றுற தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலரி எத்தனை செடிக்கு நம்மளால் இன்றைக்கி ஊற்ற முடியுமோ அத்தனை செடிக்கு ஊற்றணும் மீதியை இன்னொரு நாள் மறுநாள் கலந்து மீதி ஒரு பத்து செடிக்கு ஊற்றணும் இந்த மாதிரி தான் நான் டெய்லி ஊற்றுவேன் உருளைக்கிழங்கு வெங்காயம் பூண்டு முட்டை இதெல்லாமே அவிச்சு வச்சுருக்க தண்ணி இந்த தண்ணியுமே நம்ம இந்த மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம்ல இதோடு சேர்த்துக்கலாம் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கணும் சூடாக சேர்க்கக்கூடாது இது எங்கள் வீட்டில் மழை நீர் செயல் இப்போ தொட்டியிருக்கு இல்லையா அதில் ஒரு பெயிண்ட் வாலியை வச்சுருக்கேன் தோட்டத்தில் இருந்து தண்ணி ஊற்றி இருக்கிற தண்ணி வந்து இந்த தொட்டியில் விழுகும் அப்போ அந்த வாளியை வச்சோம்னா அந்த செடிக்கு ஊற்றின தண்ணி எல்லாமே இதுக்கு வரும் இதில் இருந்து நான் கலெக்ட் பண்ணி நான் ஏற்கனவே நே முந்தின நாள் இந்த அரிசி கலைஞ்ச தண்ணி வேப்ப இலை இந்த இதெல்லாமே இதில் ஊற்றி க அரைச்சி ஊற்றி இருபது நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தது இந்த தண்ணியில் இருந்து வந்த தண்ணியை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்களா இந்த தண்ணியையும் இதில் சேர்த்து மாடியிலேருந்து வர தண்ணி இந்த கலரில் இருக்கும் இதில் நிறைய நம்ம செடியிலேருந்து வர சத்துகள் எல்லாமே இதில் இருக்கும் இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதோடு சேர்த்து நம்ம கீழே உள்ள செடிகளுக்கோ இல்லை மாடியில் உள்ள செடிகளுக்கோ கூட திரும்ப த தண்ணி ஊற்றிக்கலாம் இது நல்ல சத்தும் கூட தண்ணியை நல்லா நம்ம கலக்கி விட்டுட்டு இதையே நம்ம செடிகளுக்கு ஊத்திக்கலாம் இதை இந்த கவரை வச்சு இதை மூடி வச்சிடணும்னு தொடர்ந்து வைக்கக்கூடாது நான் தினமுமே இந்த மாடியில் வச்சுருக்க செடிகளுக்கு தண்ணி ஊற்றின தண்ணியை எடுத்து வச்சு அந்த தண்ணியில் சில உரங்களெல்லாம் கலந்து செடிகளுக்கு த நீர் உரமாக கொடுப்பேன் தோட்டத்தை பெருக்கி அந்த குப்பைகள் எல்லாமே எடுத்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நான் போட்டு வச்சுருக்கேன் அந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் உள்ள இருக்கு நான் நீர் உரம் கொடுக்குறதும் இதை தான் நீர் உரமாக கொடுப்பேன் இதை ஆறு நாள் உள்ள ಇಳೆಗಲ್